இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ எஸ்எஸ்கே கிட்ட ஃபோன்ல பேசிட்டு இருக்கிறத நம்ம ஜானகி கேட்டுடுறாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலிய வந்து அடிச்சு அவள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது போலீஸ்கிட்டயோ இல்ல கொல்லாத ஒரு நிலைமை தான். நம்ம இலக்கியாவுக்கு வந்த கோவத்துக்கு இந்த அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணியிருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஏன்னா இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மிகப்பெரிய தப்பு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா. இப்போ கூட நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓடாம ஓடி போனவ என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே கிட்ட சொல்லிட்டு இருக்கா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அந்த ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்க கையில வரும். இலக்கியா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீக்ரெட் ஃபைலை எடுத்துட்டு போயிட்டா என்ன, அந்த ஃபைலை எப்படி எடுக்கிறது, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி இந்த எஸ்எஸ்கே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி பேசிக்கிட்டு இருக்கா. ஏன்னா அப்பெல்லாம் பேசினா தானே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு அடுத்ததா ஏதாச்சும் வந்து பண்ணுவாரு. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு அவ்வளோ காக்கா பிடிச்சிட்டு இருக்கா. கடைசியில் அது எல்லாத்தையுமே நம்ம ஜானகி வந்துட்டு வந்து கேட்டு கடைசியில் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட விசாரிக்கும் போது தான் நம்ம ஜானகிக்கு எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை அப்படியே விட்டது மிகப்பெரிய தப்பு. அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே கையும் களவுமா பிடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் பிடிச்சி போட்டிருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிருக்கும். ஆனால் அதே சமயம் அவங்கள விட்டுட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுடலாம். அடுத்ததாக வீட்டுக்கு போனால் இந்த அஞ்சலி இருந்துட்டு எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி அந்த இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மா விட போகிறது கிடையாது, எத்தனை நாளைக்கு, அதாவது ஒவ்வொரு விஷயமும் நடக்கும்போது தான் இலக்கியாவை அப்படி பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன், கொல்ல போகிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி சொல்லிட்டு இருக்கா. ஆனால் அது எதையுமே பண்ண பாடு கிடையாது. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அசிங்கப்பட்டு போய் தான் நின்றுட்டு இருந்தா ஆஃபீஸில் அவங்க ஸ்டாஃப் முன்னாடியே. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட சொல்றது மட்டும் இல்லாமல் இலக்கியாவை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே கிட்ட சவால் விட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் கவலையப்படாதீங்க, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த ஃபைலை நான் எப்படி கொண்டு வரேன்னு மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் இவளுக்கு எங்கேருந்து தான் இவ்வளோ தைரியம் வந்துச்சு அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததாக நம்ம இவங்க அதாவது ஜானகி இருந்துட்டு இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி என்ன ஃபைலாக இருக்கும், அதோ சீக்ரெட் ஃபைலுன்னு வேற சொல்கிறா, அதை வேற வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் எஸ்எஸ்கே கிட்ட கொடுப்பேன்னு சொல்கிறா. இலக்கியா அப்படி என்னதான் ஃபைலை பிடுங்கி வச்சா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க. கடைசியில் இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி அஞ்சலி அஞ்சலி கிட்ட இருந்து ஏதோ ஒரு ஃபைலை சீக்ரெட் ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினியாமே, அது என்ன ஃபைல்மா இலக்கியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, அத்தை உங்களுக்கு தெரியுமா, என்னாச்சு, எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது இந்த மாதிரி தான் எஸ்எஸ்கே கிட்ட பேசிட்டு இருந்தா அப்படின்னு உடனே அது என்ன ஃபைலுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா அத்தை, அது மட்டும் இல்லாமல் கௌதம் இத்தனை வருஷமா நம்ம கௌதம் என்டர்பிரைசஸ் கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ரன் பண்ணிட்டு இருந்தது மட்டும் இல்லாமல் மொதல் இடத்துல வச்சுட்டு இருந்தாரு. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ராக்டுக்கு சைன் பண்ணியிருக்கிறது, அதாவது அந்த அமௌண்ட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க இல்லையா? அந்த ஒரு ஃபைல தான் அஞ்சலி இருந்துட்டு திருடி எஸ்எஸ்கே கிட்ட குடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா, அந்த ஒரு ஃபைல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படியோ ஒரு வழியா கொண்டு வந்துட்டேன். அது எங்க கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டோனே அ நம்ம ஜானகிக்கு பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாம, அஞ்சலி அவ்ளோ அந்த அளவுக்கு எல்லைக்கு போயிட்டாளா அவ? அவள சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாரி பயங்கர கோவத்தோட நின்னுட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.